ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன மீனோட பேர் தான் pupfish. நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி இந்த மீனோட கதை இருக்கும். என்னன்னா, இந்த மீனை பாதுகாக்கிறதுக்கு தான் ரெண்டு அடுக்கலான பாதுகாப்பு வளையமும் போலீஸ் பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த ஒரு சின்ன மீனுக்கு இவ்வளோ பாதுகாப்பு அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கலாம். இந்த மீன்கள் வந்துட்டு ஆயிரம் வருஷத்துக்கும் மேலே அமெரிக்காவில் இருக்க டெத் வேலை பகுதியில் தனியாகவே இதுங்க பரிமாற்ற வளர்ச்சி அடைஞ்சனால மற்ற மீன்களை கம்பேர் பண்ணும்போது இதுங்க வித்தியாசமாகவும் புதுமையான ஒரு சில அமைப்புகளையும் கொண்டு இருக்கு.
கிட்டத்தட்ட
என்னன்னா, மற்ற மீன்களுக்கு பெல்விக்குன்னு சொல்லப்படுற ஒரு துடுப்பு அமைப்பு வயிற்றின் அடிப்பகுதியில் இருக்கும். அப்படி ஒரு அமைப்பே இந்த மீன்களுக்கு கிடையாது. இது மட்டும்தான் இது கிட்ட இருக்க சிறப்பான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
இதுங்க
வாழ்கிற பகுதியில் வெப்பம் ரொம்ப அதிகமாகவும் ஆக்சிஜனோட அளவு ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். அதுக்கேற்ற சூழ்நிலையிலும் இதுங்க வாழக்கூடியது. அதே மாதிரி ஆக்சிஜனோட அளவு தேவைக்கு குறைவாக ரொம்ப கம்மியாக குறைஞ்சாலும் இதுங்க ஆக்சிஜனை சுவாசிக்கிறதை முழுமையாக நிறுத்திட்டு இதுங்க உடம்புல இருக்க குளுக்கோஸை உடைச்சி அது மூலியமாக ஆக்சிஜனை எடுத்து உயிர் வாழக்கூடிய அவ்வளவு திறமை படைச்ச மீன்கள்.
இந்த மீன்கள்
மனிதர்களை பார்த்த உடனே ஒரு பப்பி மாதிரி விளையாடுறதுக்கு ஓடி வருமா. அதனால தான் இந்த மீன்களுக்கு pupfish என்ற பேர் வந்திருக்கு. சரி ஓகே, சொல்லுங்க, நீங்க இந்த மீன்களை வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுவீங்களா அப்படின்ட்டு எப்பவும் போல நான் கேட்க போறதில்ல. ஏன்னா நம்மளே நினைச்சாலும் இந்த மீன்களை வாங்கி வளர்க்க முடியுமான்னு நமக்கு தெரியல. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு வழக்கம் போல நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.